ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை வீட்டில் தொழுதுவிட்டு அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை பள்ளியில் தொழுதுவிட்டு வீட்டுக்கு வருகிறார்கள். வந்த கொஞ்ச நேரத்தில் வீட்டை விட்டு வெளியேறுகிறார்கள். வெளியேறுகிற பொழுது அன்னை ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா உம்முல் முஃமினீன் அவர்கள் முஸல்லாவை விரித்து இபாதத் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் வீட்டை விட்டு வெளியேறுகிறார்கள். ஃபஜ்ர் தொழுது முடித்து அந்த நேரத்தில் அவர்கள் இபாதத் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் ஸலவாத்து சொல்லுகிற பொழுது, அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகிற பொழுது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள். நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு பலனளிக்காவிட்டாலும் நீங்கள் சொல்லக்கூடிய ஸலவாத்தாவது உங்களுக்கு பலன் தரும். அருமை தோழர்களே, நண்பர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறி துஹாவுடைய நேரத்தில் வீட்டுக்கு திரும்ப வருகிறார்கள். துஹாவுடைய நேரத்தில் திரும்ப வருகிற பொழுதும் அன்னை ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதே முஸல்லாவில் உட்கார்ந்து இபாதத் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஜுவைரியா அவர்களே, அருமை மனைவியே, நான் போகும்போது நீங்கள் உட்கார்ந்து இபாதத் செய்து கொண்டிருந்தீர்களே, நான் திரும்ப வருகிற பொழுது உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்களே, இவ்வளவு நேரம் நீங்கள் இபாதத் செய்து கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்டார். காலையில் போகிற பொழுது முஸல்லாவில் இபாதத்தை தொடங்கிய நீங்கள் நான் திரும்ப வருகிற வரைக்கும் உட்கார்ந்து இபாதத் செய்து கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்ட பொழுது, ஆமாம் யா ரசூலல்லாஹ், உட்கார்ந்து இபாதத் செய்து கொண்டிருக்கிறேன். நேரத்தை பார்த்துக் கொள்ளுங்கள், காலை நேரம் முதல் துஹாவுடைய நேரம் வரைக்கும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜுவைரியாவே, நான் வெளியில் சென்று ஒரு திக்கரை சொன்னேன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. மூன்று முறை சொன்னேன். நான் மூன்று முறை சொன்ன இந்த திக்ருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நன்மையையும் காலையிலிருந்து துஹாவுடைய நேரம் வரைக்கும் நீங்கள் இபாதத்து செய்தீர்களே அதற்கு கிடைக்கக்கூடிய நன்மையையும் ஒப்பிட்டு பார்ப்போமேயானால் நான் சொன்ன அந்த திக்ருக்கு கிடைக்கக்கூடிய நன்மைதான் அதை விட மேலோங்கி இருக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டினார்கள். ஆக அருமை தோழர்கள் நண்பர்களே, இந்த திக்ரை சொல்லாமல் நான் விட்டுவிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு சொல்ல வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த அருமையான ஒரு திக்ர், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அல்லாஹ் புகழுக்குரியவன். அதத ஹல்கிஹி, எவ்வளவு படைப்புகளை அல்லாஹ் படைத்திருக்கிறானோ அவ்வளவு அவ்வளவு புகழுக்கு அவனுக்கு சொந்தம், அவ்வளவு புகழுக்கு. வரிதா நஃப்ஸிஹி, எவ்வளவு புகழ்ந்தால் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானோ அந்த அளவு புகழுக்குரியவன். அல்லாஹ் புகழை விரும்பக்கூடியவன், அல்லாஹ் புகழை விரும்பக்கூடியவன், புகழுக்கு உரியவன். ஒரு அடியான் புகழ்ந்தால் அவனுக்கு சந்தோஷம். அதிகமாக அல்லாஹ்வை புகழ வேண்டும்.
வஸினத அர்ஷிஹி, அவனுடைய அர்ஷ் எவ்வளவு வெயிட்டாக இருக்குமோ அவ்வளவு புகழுக்கு உரியவன். வ மிதாத கலிமாத்திஹி, அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் எவ்வளவு இருக்குமோ அவ்வளவு சிறப்புக்குரியவனாக அல்லாஹ் இருக்கா என்ற இந்த திக்ர் அற்புதமான திக்ர். ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருக்கு பிறகு மூன்று முறை சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும்.